Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை எதையும் யோசித்து செய். கூர்ஜரத்துல 6ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் தான் கவிரத்ன பாரவி அப்படின்றவர். அவரது அமரகாவியம் கிரார்த்தார்ஜுனீயம். கிரார்த்தார்ஜுனிய சிவபெருமானை அர்ஜுனனை சோதித்து பாசுபதாஸ்திரம் வழங்கிய கதை அது. பாரவியின் தந்தை ஒரு வித்வான். தன் புதல்வனை சிறந்த கல்விமானா மாத்தினாரு. பாரவியும் பல பண்டிதர்களோடு சொற்போர் விட்டு வென்றாரு. ஆனாலும் திருப்தி அடையாத அவரோட தந்தை போதாது உன் ஆற்றல் அப்படின்னு கூறிக்கொண்டே இருப்பார். இதனால வெறுப்புற்ற பாரவி தந்தைய தடியால நைய புடைத்து விடணும் அப்படின்னு தீர்மானித்து அன்னைக்கு இரவு தாமதமா வந்தாரு. பெற்றோர் உறங்கட்டும் அப்படின்னு திண்ணையில உட்கார்ந்திருந்தாரு பாரவி. வீட்டுக்குள்ள பேச்சு குரல் கேட்டுச்சு. மகன் நன்றாகத்தானே படிக்கிறான், நீங்க பிள்ளையை எப்ப பார்த்தாலும் இப்படி கரித்து கொட்டலாமா அப்படின்னு கேட்டாங்க தாய். அதற்கு தந்தை சொன்னாரு, ஒன்னு தெரிந்துக்கோ, தகப்பன் மகனை முகத்துக்கு எதிரே புகழ்வதால அவனது கீர்த்தியும் ஆயுளும் புத்தியும் குறையும். பாரவி எல்லா விதத்திலுமே சிறந்தவன் அப்படிங்கிறதுல ஐயம் இல்லை. அவன் இன்னும் படிக்கட்டுமே அப்படின்ற பேராசை தான் எனக்கு அப்படின்னு சொன்னாரு தகப்பனார். இதை கேட்டதுமே பாரவியோட மனசுல சகசாவித தீத நக்ரியமா அப்படின்ற வார்த்தை தோணுச்சு. இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, எதையும் யோசித்து செய் அப்படிங்கிறது தான். இரவெல்லாம் மனம் வருந்திய பாரவி பொழுது முடிந்ததும் தந்தையிடம் தன்னோட எண்ணத்தை கூறி மன்னிப்பு கேட்டு வேண்டினான். தந்தையோ, இதற்கு தண்டனையாக உன்னோட மாமனார் வீட்டுல மாடு மேய்த்து கொண்டிரு, வாழ்க்கை புரியும் அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பினாரு. தன்னோட மாமனார் இல்லத்திற்கு மாடு மேய்த்து ஏசலும் பூசலுமா வாழ்ந்தாரு பாரவி. பிறரை அண்டி பிழைப்பது மானக்கேடானது. பொருள் தேட வேண்டும், சுய சம்பாத்தியத்துல வாழ வேண்டும் என்ற உண்மை அவருக்கு புரிந்தது. அப்போது எழுதப்பட்டதே கிரார்த்தார்ஜுனியம். ஒரு அரசங்கிட்ட இந்த காவியத்தை காண்பித்தாரு. படித்து பார்த்துவிட்டு அபிப்பிராயம் சொல்வதாக கூறினான் அந்த அரசன். பாரவிக்கு பிடித்த வரி வேந்தனையும் ஈர்த்தது. அந்த வாக்கியத்துல ஒரு ஓலையில எழுதி தன் படுக்கையின் அறையில் தொங்க விட்டான் அந்த மன்னன். அந்த அரசனுக்கு தன் மனைவியின் நடத்தையில சந்தேகம் வந்தது. வேட்டைக்கு போவதாக சொன்னவன் இரவு எவரும் அறியாமல் பதுங்கி படுக்கை அறைக்கு போனான். அரசியின் கட்டில்ல அரசிக்கு அருகில் ஓர் ஆண்மகன் படுத்திருப்பதை பார்த்தான். ஆத்திரத்தோட உறைவாளால இருவரையுமே வெட்டுறதுக்கு தயாரானான். காற்றில் ஆடிய ஓலையில் உள்ள வாசகம் அவனை சிந்திக்க வச்சது. வாள் முனையால போர்வையும் விலகியது. அங்க உறக்கம் கலைந்து அவனது மகன், அப்பா, தாங்கள் வேட்டைக்கு சென்றதாக தாயார் சொன்னாங்க, நான் வந்திருப்பதை அறிந்து சீக்கிரம் திரும்பி வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டு எழுந்து ஓடி வந்தான். பேச்சு குரல் கேட்டு எழுந்த ராணி, குருகுலத்தில் இருந்து மாலையில் வந்த நமது மகன் பேசிக்கொண்டு இங்கேயே படுத்துட்டான், சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஆதங்கத்தோட கேட்டாங்க.
தமது குடும்பத்தை காத்த பாரவியின் கவிதை வரியை நினைத்து அரசன் பெருமிதம் கொண்டான். மறுநாள் பாரவியை அழைத்து அந்த வாக்கியத்திற்கு அட்சர லட்சம் பொன் பரிசளித்தான் அந்த மன்னன். அது முதல் பாரவியின் புகழ் பாரெங்குமே பரவியது. நாம் எதையுமே செய்வதற்கு முன்னாடி அதை யோசித்து செய்தா நமக்கான பிரச்சனைகள் எல்லாமே தானாகவே விலகிரும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.